Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால நம்ம coimbatore oppanakara ஸ்ட்ரீட்ல இருக்க thechennaisilksோட கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கும். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு காட்டுற பாருங்க. இது எல்லாமே இப்ப புது வெரைட்டியா வந்து இதுக்காக வந்த கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு. இதெல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்குங்க. எல்லாமே டிஷ்யூ ஃபேப்ரிக்ல கான்ட்ராஸ்டா உங்களுக்கு பிளவுஸ் முந்தானையோட கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா செம்ம சூப்பரான குவாலிட்டியில வந்து இருக்குங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிள். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சாரியா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கே நீங்க வந்து வாங்கிக்கலாங்க. ரொம்ப அழகா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பாருங்க, கிரே கலர் எல்லாம் அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். ரேட் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா விதவிதமா இருக்கு. இந்த கிரே கலர் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. சாண்டில் கலர்ல பிளவுஸோட இருக்குங்க இது. இந்த ரேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாம் அவ்வளோ சூப்பரா இருக்கு. இதெல்லாமே ஆயிரம் ரூபாய்க்கு மேல வர கலெக்ஷன்ஸ் தான் இது. பாருங்க, எல்லோல பிங்க் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் பார்டரோட வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. அழகா இருக்கு பாருங்க சாரி. பிரிண்ட் எல்லாமே சூப்பரா இருக்குதுங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்குது. இந்த grey, sky blue colour, green colour எல்லாம் அவ்வளோ சூப்பரா இருக்கு. இதுக்கு ஆரஞ்சு கலர்ல முந்தானையும் பிளவுஸும் கொடுத்துருக்குறாங்க. நம்ம கட்டும் போது ஒரு பட்டு சேலை லுக்குல வந்து இருக்குங்க. பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பட்டு சேலை லுக்குல வந்து இருக்கும். பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ரேட்டு பாருங்க, எழுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய். நீங்க வந்து ரெண்டு சாரியா எடுக்கும்போது ஆயிரத்தி நானூறு ரூபாங்க. செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் பாருங்க. நல்ல ஒரு பிஸ்தா கிரீனு, பீச் கலர்ல உங்களுக்கு வந்து பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரெண்டு சேலையா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு கிடைக்குது. ரொம்ப அழகா இருக்குங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ். செம்ம சூப்பரா இருக்கு. அழகான கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. இதுவும் பாருங்க, நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ கலரு, செம சூப்பரான காம்பினேஷனு. பிரிண்ட் எல்லாமே சாரி ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஒயிட் கலர் பிரிண்ட்ல வந்து கொடுத்துருக்குறாங்க பாருங்க. ஃப்ளவர் டிசைனோட சூப்பரா இருக்கு பாருங்க. அழகான கலர் காம்பினேஷன் பாருங்களேன், பாக்குறக்கு செம சூப்பரா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ கலரு. இதுல இருக்கிற எல்லா கலருமே அவ்வளவு நல்லா இருந்துச்சு. முந்தானையும் பிளவுஸும் இந்த மாதிரி தான் வருதுங்க. செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ். ரேட்டும் ரீசனபிளா இருக்கு. இந்த கலெக்ஷனை பார்த்தோம்னா மனசே இல்லைங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல. அவ்வளோ ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸா இருந்தது. எந்த கலெக்ஷன்ஸை எடுக்கிறதுனே தெரியலைங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன் தான். செம்ம சூப்பரா இருக்குங்க. ரேட் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு.
பாருங்க, நல்ல ஒரு லைட் லாவெண்டர் கலரு எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. பாருங்க, அழகா இருக்கு பாருங்க. சாண்டில் கலர்ல பிளவுஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டா தாங்க வரும். ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸும் கூட. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒர்த்தான கலெக்ஷன்ஸ் தான். மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒர்த்தா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. உங்களுக்கு எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாவே கொடுத்துருக்குறாங்க. செம்ம சூப்பரான குவாலிட்டியில வந்து இருக்குங்க. ரேட் எல்லாமே ரீசனபிள் தான். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க கலெக்ஷன்ஸ். பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்க, எழுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய்க்கு ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல ஒரு பீச் கலர்ல செம்ம சூப்பரா இருக்கு. பீச் கலர்ல முந்தானி பிளவுஸோட எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிரிண்ட். ரெண்டு சேலையா எடுத்துட்டா ஆயிரத்தி நானூறு, சிங்கிள் சேலையா எடுத்துட்டா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சு வரும். எவ்வளவு ஒரு ஷைனிங்னு பாருங்க. சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு நல்ல ஒரு ஷைனிங்கா. இங்க பாருங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா கிரே கலர்ல அந்த ஒயிட் கலர்ல பிரிண்டட் டிசைன் மாதிரி கொடுத்தது அவ்வளவு ஒரு சூப்பரா அழகா வந்து இருக்குங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு. பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். செம சூப்பரா இருக்கு குவாலிட்டி. பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். செமையான குவாலிட்டியெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ். இது பாருங்க, நல்ல ஒரு mehndi green, light mehndi green கலர்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் பிரிண்டோட வர கலெக்ஷன்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் எல்லாம் எடுக்கணும்னா நம்ம பேஜை வந்து மறக்காம நீங்க வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிளா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க கலெக்ஷன்ஸ். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. இந்த மாதிரி லைட் கலரு, டார்க் கலரு எல்லாமே சூப்பர் சூப்பரா வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. செம்ம சூப்பரான குவாலிட்டி, செம்மையா இருக்கு. ரொம்ப அழகா இருக்குங்க கலெக்ஷன்ஸ். பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. செம்ம சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ். இவ்வளோ கலெக்ஷன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா ஒரே இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பார்க்கவே முடியாது. அவ்வளோ ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸோட கொடுத்துருக்குறாங்க. ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிளா இருக்குங்க.
பாருங்க, இந்த பிரிண்ட் எல்லாம் எவ்வளோ ஒரு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. செமையான கலர் காம்பினேஷன். இந்த கனகாம்பர கலர் மாதிரி இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிள். செம்ம சூப்பரான குவாலிட்டி, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸுங்க இதெல்லாமே. நல்லா தீபாவளிக்கு எல்லாமே ஒரு கிஃப்ட் பர்பஸ். இப்போ வந்து பாத்தீங்கன்னா கிஃப்ட் பர்பஸ்க்காக வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கறதுனா நீங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க சஜஸ்ட் பண்ணலாம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. செம்ம சூப்பரான குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க பாருங்க. ரேட் எல்லாமே இந்த ரேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கவே கிடைக்காதுங்க. அவ்வளோ அழகா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்க பாருங்க, ஒரு சாரி பிரிச்சு காட்ட சொன்னேன், பிரிச்சு காட்டுறாங்க. எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாத்தீங்களா கலெக்ஷன்ஸ் நல்லா சூப்பரா இருக்கு. ரெண்டு சாரி பிரிச்சு காட்டுவாங்க. நான் ரெண்டு சாரி காட்ட சொல்லியிருக்கேன் பாருங்க. ரொம்ப நல்லா இருக்கு. குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த இந்த கலரும் ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. கலெக்ஷன்ஸ் அல்டிமேட்டா இருக்கு. இந்த ரேட்டுக்கெல்லாம் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. புதுசு புதுசா அப்டேட் ஆயிட்டே இருக்கும் கலெக்ஷன்ஸு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியும் கூட. பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ். நல்லா அழகா.